ஆனால் என் பேர் ஆக்டர் மனோ. நான் அந்த கோயம்புத்தூரில் இங்கே தான் இருக்கிறேன். நான் இந்த வீட்டில் குடியிருந்தேன், ஒரு 7 வருஷமாக குடியிருந்தேன். இவங்க அண்ணன் தம்பி ஏதோ சொத்து பிரச்சனை போல், சொத்து பிரச்சனையில் பார்த்தா எங்களோட பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்கண்ணா. எல்லாமேனா நான் ஷூட்டிங் போயிருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியும் பூட்டெல்லாம் உடச்சி எல்லா பொருளும் டூ வீலரு, என் பாஸ்போர்ட்டு எல்லாமே எடுத்து ஃபுல்லாக வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வாழ்வாதாரமே தெரியாமல் இப்போ உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ போய் கேட்டோம், அந்த பொருள் எடுத்துகிட்டு போனாங்களா தியாகு வனிதா, அவங்ககிட்ட போய் கேட்டது அவங்க கொலை மிரட்டல் விட்றாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பண்ண எங்கள் பொருளை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொல்கிறாங்க இல்லை அதெல்லாம் தர முடியாது, நீங்கள் கோர்ட்டில் இருக்க இவ்வளோ இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மேபி இது கோர்ட்டில் இல்லைண்ணா, இது கோர்ட்டில் இல்லை, அது ஏதோ ஒரு இடத்துல மட்டும் வச்சுருக்காங்க, நல்லா தெரியுது எனக்கு. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மந்த் முன்னாடி இங்கே பொருள் எடுத்துகிட்டு போனாங்களே, அதில் யாரோ ஒருத்தர் வந்து ஏடிஎம் கார்டு எடுத்து ஏடிஎம் கார்டுலேருந்து 25,000 எடுத்திருக்காங்கண்ணே. அதை போய் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தேன். அதில் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எதுவுமே அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எல்லாம் என்ன சொல்கிறது, கமிஷனர் ஆஃபீஸ் அங்கே போனேன், கலெக்டர் சார்கிட்ட போய் கொடுக்க போனேன். போலீஸ் ஸ்டேஷன் போய் மதிக்க கூட மாட்டேங்கிறாங்கண்ணா. அப்படியே அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த மேடம்கிட்ட கூட என்னென்னு கூட கேட்க இதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ 2 நாளுக்கு முன்னாடிண்ணே இந்த வீட்டில் பொருள் இது பண்ணி எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னால, எங்கள் அப்பாவோட பாஸ்புக் இல்லைண்ணே, பாஸ்புக் கூட எடுக்கல. பீரோ ஓப்பன் பண்ணி அதுலேருந்து போய் செக் புக் எடுத்து 25,000 போட்டு டெபிட் பண்ணி எடுத்திருக்காங்க நான் காசு. இப்போ அது நான் கேட்டதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைண்ணா அதுக்கு.
எதுக்காக உங்களோட பொருளை எதுக்கு அவங்க எடுத்துட்டு போகணும்?
ஆனால் அதான் நானும் கேட்குறேண்ணா, எங்களோட பொருளை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அவங்க வந்து அதுக்கு ஏதோ டிபார்ட்மெண்ட் பண்ணுறாங்கண்ணா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இந்த பொருளை வச்சு ஏதோ ஒன்று விஷயம் பண்ணுறாங்க, அதுனா எனக்கு தெரிய மாட்டேங்குது அந்த விஷயத்தை.
மொத்தம் உங்க பொருள் தான் எடுத்துட்டு போறாங்களா, மற்ற பொருள் எடுத்துட்டு?
எங்கள் பொருளே பக்கத்தில் 2 குழந்தைங்க இருக்காங்கண்ணே, அவங்களும் அன்றாட வேலை கஷ்டப்படுறாங்க. மணி சுகன்யா 2 பேர் அவங்க இருக்காங்க. அவங்க பசங்களும் ஸ்கூல் படிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கண்ணா. அவங்க புது புக்கு புது நோட்டு எல்லாமே வாங்கி இப்போ ஸ்கூலுக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க எல்லாருமே. அவங்களும் போய் கேட்டாங்க, அவங்கள்ட்ட இதே வார்த்தை தான் சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை கோர்ட்டில் தான் இருக்குங்கிறாங்க, ஆனால் கோர்ட்டில் இல்லைன்னு.
இப்போ பாஸ்போர்ட் இல்லாம நீங்க வெளிநாட்டுல ஏதாவது படம் பண்ணுறீங்களா?
ஆமாண்ணே, இப்போ ரீசெண்டாக ஒரு படம் என்னை கூப்பிட்டாங்க, ஜோதிகா மேம் கூட ஒரு படம் பண்ணுற கூப்பிட்டாங்க. பாஸ்போர்ட் இல்லாமல் இப்போ போக முடியாமல் ஆயிடுச்சுண்ணே, வாழ்வாதாரமே போயிருச்சுண்ணே ஃபுல்லாக.
ம்
இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா தியாகு வனிதா இவங்க தான் முக்கியமான காரணம். இப்போ வீட்டு ஓனரும் கேட்டேன், அவரும் பார்த்தீங்கன்னா திடீர்னு கடைசியில் கையை விரிச்சிட்டு போயிட்டார்.
ம்
அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணாலும் அந்த பிரச்சனை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு வாரம் இது பண்ணாருண்ணே. அதுக்கப்புறம் தான் ஒரு ஃபோன் இல்லை, ஒன்றுமே இல்லை. நமக்கு வக்கீல் டீம் போனேன், வக்கீலும் பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே ரெஸ்பான்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
வக்கீல் செலவு பண்ண ஒரு 40,000 செலவு பண்ணியிருக்கேன். அவங்க வாய்தா வாய்தா கூப்பிட்றா இருந்தாலும் அதுக்கு பற்றி யோசிக்க கூட மாட்டேங்கிறாங்கண்ணா.
ம்.
அவங்க எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன், ஓப்பனாக சொன்னால் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைண்ணே. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலமையில் இருக்குது, துணி இல்லை, போட்ட ட்ரெஸ்ஸே தான் போட்டு போட்டு துவைச்சி அப்படி தானே இருக்கிறேன் நான். டூ வீலர் எடுக்க போனால் 4-5 கிலோ நடந்து போய் எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது. அப்படி இருக்குண்ணே இது. இதுக்கு இந்த நியூஸை எப்படியாச்சும் மு.க. ஸ்டாலின் சார் அவர் பார்த்தாரும் எப்படி இருக்கு, நல்லா ஒரு ஸ்டெப் எடுத்து எங்கள் பொருளை மட்டும் எப்படியோ வாங்கி கொடுங்க சார், அது மட்டும் எங்களுக்கு போதும். ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே சார்.
என்னென்ன பைக்கு என்னென்ன பொருள் எல்லாம் போச்சு?
நான் டூ வீலர் சார், பைக் இப்போ வாங்கினேன் சார், கஷ்டப்பட்டு இஎம்ஐயில் போட்டு வாங்கினேன். அதுவும் அப்புறம் என் ஸ்கூட்டி போயிடுச்சு சார். வீட்டில் பீரோ, கட்டில், சமைக்கிற கூட சாப்பாடு இல்லை சார். இந்த 2 வருஷமாக கடையில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான். ஷூட்டிங்கும் போனாலும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியல, எடுத்துகிட்டு போக முடிய மாட்டேங்குது. ரொம்ப வாழ்வாதாரமே ரொம்ப இதாகி இப்போ நஷ்ட ஈடுனா அவங்க தான் எங்களுக்கு கொடுக்கணும் சார். இதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நஷ்ட ஈடு வாங்கி எங்களுக்கு கொடுக்கணும் சார், செலவு பண்ண அதெல்லாம்.